நம்ம ஆணா பிறக்கிறோமா பெண்ணா பிறக்கிறோமான்னு நம்ம தீர்மானிக்கிறது கிடையாது. கருப்பா பிறக்கிறோமா சிவப்பா பிறக்கிறோமான்னு நம்ம தீர்மானிக்கிறது கிடையாது. அம்பானி வீட்டுல பிறந்தா பணக்காரன், குடிசை வீட்டுல பிறந்தா ஏழை. ஏழையா பிறக்கிறனா பணக்காரனா பிறக்கிறனா நான் தீர்மானிக்கிறது கிடையாது. கேரளால பிறந்தா மலையாளம் பேசியிருப்பேன், தமிழ்நாட்டுல பிறந்தா தமிழ் பேசுவேன், கர்நாடகால பிறந்தா கன்னடம் பேசுவேன். எந்த மொழி பேசுவேங்கன்னு நம்ம தீர்மானிக்கிறது கிடையாது. இந்து மதத்துல இருக்க குடும்பத்துல பிறந்தா அந்த மதத்தை சார்ந்தவன், இஸ்லாத்துல பிறந்தா இஸ்லாம் மதத்தை சார்ந்தவன், கிறிஸ்துவத்துல பிறந்தா கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவன். மதத்தை நம்ம முடிவு பண்றது கிடையாது. இதை தாண்டி நீங்க என்ன பிரிவுகள் சொன்னாலும் எந்த பிரிவுகளையும் நம்ம முடிவு பண்றது கிடையாது. ஆக மொத்தம் இந்த உலகத்துல நம்ம பிறக்கும் போது நம்ம ஒண்ணு சொல்றோம்ல, நான் அப்படி நம்ம பேரு கூட நம்ம முடிவு பண்றது கிடையாது. நம்ம அப்பா தான் அப்பா அம்மா தான் முடிவு பண்றாங்க. இந்த உலகத்துல நம்ம வந்துன்ன எதுவுமே நம்ம முடிவு பண்றது கிடையாது. முடிவு பண்ணாம பொத்து பந்து ஒண்ணு உழுகும் தெரியுங்களா, மேல இருந்து கீழே அந்த பந்து மாதிரி உழுகுறோம். உழுகும் போதே இது ஆண், இது பெண், இது ஏழை, இது பணக்காரன், இது இங்க, அது அங்க, இந்த மாதிரி பூரா வகை கட்டி நமக்குன்னு ஒரு இதை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை போவது முடியுது. இது ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இது எல்லாமே முக்கியம் கிடையாது. ஆண் பெண் பாகுபாடு பார்க்கக்கூடாது, உயர்வு தாழ்வு பார்க்கக்கூடாது, மதங்கள் பார்க்கக்கூடாது, ஜாதி பார்க்கக்கூடாது, இது எதுவுமே பார்க்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படிங்கிறது நமக்கு புரியும்.